Hi hello welcome to Geethuzlibrary. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், பார்த்தோன்னே எச்சி விடுற மாதிரி இருக்கா? ஸோ சிக்கன் தண்ணி கொழம்பு. அது என்ன சிக்கன் தண்ணி குழம்புன்னு கேட்குறீங்களா? இது வந்து இட்லிக்கு தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். திருப்பி திருப்பி நீங்கள் சட்னியே தேட மாட்டீங்க, அந்த அளவுக்கு இதை தான் ட்ரை பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும், சிக்கன் வாங்கி ரெடியாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி குக்கிங், யார் வேணாலும் பண்ணலாம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான சோம்பு, கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிடுங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தவுடனே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு அதையும் போட்டுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனு போட்டு இது ரெண்டையுமே நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்ய போகிறோம். ஆனால் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது க்ளீன் பண்ண சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லா சிக்கனையும் போட்டாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையாக நம்ம போட போகிறது சால்ட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு பரட்டி விட்டுருங்க. ஆயில் ஏற்கனவே ரொம்ப சூடாக இருக்கும். நம்ம சிக்கனை போட்டோன்னே லைட்டாக பரட்டி விட்டுருங்க, ரொம்ப கிளறிட வேணாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு, நீங்கள் காஷ்மீரி சில்லி போட்டாலும் ஓகே, இல்லை நார்மல் சில்லி பவுடர் போட்டாலும் ஓகே. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொரியாண்டர் பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா, கறி மசால் பொடின்னு சொல்லுவோம்ல அது, அது ஒரு முக்கால் ஸ்பூன் போதும். எல்லாம் போட்டுட்டு நல்லா பெரட்டி விடுங்க, கிளறி விடுங்க. இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிள கிளறி விட்டுருங்க. இது கிளறிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இப்படி கிளறி கிளறி வச்சுட்டே இருங்க. உடச்சிடக்கூடாது சிக்கனை, ஏன்னா ரொம்ப கிளறி குக் கிளறினீங்கன்னா அது வந்து உடஞ்சிரும் சிக்கன். ஸோ அந்தளவுக்கு பண்ணாமல் நார்மலாக கிளறிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஸோ தக்காளி ஆட் பண்ணிட்டும் நல்லா கிளறி விடணும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இதை இப்படியே சாப்பிட்டோம்னா சிக்கன் ஃப்ரை மாதிரி ஆயிரும். நம்ம வந்து தோசைக்கு இட்லிக்கு ரெடி பண்ண போகிறோம். ஸோ அது நல்லா கிளறிட்டு கொஞ்சம் ஓரளவு இந்த தக்காளியெல்லாம் குக் ஆனோடனே இந்த மசாலா இதோட ஓரளவுக்கு சேர்றது அப்போது என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வாட்டர் ஆட் பண்ணிடலாம். கொதிக்குதா? ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். ரொம்ப நேரம் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட்டு திருப்பி ஒரு டம்ளர் தண்ணி. இந்த குழம்பு பேரே சிக்கன் தண்ணி குழம்பு. ஸோ ரொம்ப வாட்டரியாக தான் இருக்கும். வேறு எதுவுமே இதுக்கப்புறம் நம்ம போட போகிறதில்ல, அவ்வளோதான். ஸோ இதை நல்லா கலரி விட்டுட்டு நல்லா லிட்டு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். ஓரளவு நல்லா கிளறிடுங்க. முடிஞ்சு சிக்கன் ஃபுல்லாக உள்ளே முங்கி இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போது குக்கரை லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில், மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில், அவ்வளோதான். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புதினா இலை மட்டும் மேலே போட்டு ரெடி பண்ணிங்கன்னா அப்பிடைசிங்காக பார்க்கவே எச்சி ஒரு அளவுக்கு உங்களுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிறதுனால நல்லா தொட்டு சாப்பிடும்போது வாட்டரியாக தான் இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட சஜஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Thanks for வாட்சிங்.